ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து அஸ்வினை கழட்டிவிட பிசிசிஐ போட்ட திட்டம். தரமான சம்பவம் செய்து பிசிசிஐக்கு பாடம் புகட்டிய அஸ்வின். தமிழன் அஸ்வினிடம் சரணடைந்த பிசிசிஐ. நடுநடுங்கி போன ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவாஸ்கர் டிராஃபி தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த தொடரில் ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாட இருக்கிறது. மேலும் இந்த தொடரில் இந்திய அணியின் வெற்றி என்பது மிக மிக முக்கியமானது ஆகும். அது ஏனென்றால் இந்திய அணியின் இந்த டெஸ்ட் தொடர் வெற்றி என்பது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை வெல்வதோடு முடிந்துவிடாது. டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் இந்திய அணி நுழைய வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணி அதிகப்படியான வெற்றிகளை பெற வேண்டும். உதாரணத்திற்கு ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் குறைந்தது நான்கு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றால்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும். ஒருவேளை இந்த டெஸ்ட் தொடரில் நான்குக்கும் குறைவான போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றால் உலகக்கோப்பை டெஸ்ட் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெறுவதற்கு மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளை சார்ந்துதான் இருக்க வேண்டும். எனவேதான் இந்த தொடரில் இந்திய அணியின் வெற்றி என்பது மிக மிக முக்கியம். மேலும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்ம அஸ்வின் இருக்க வேண்டும். ஆனால் இந்திய அணி கிரிக்கெட் நிர்வாகமோ ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி மட்டுமில்லாமல் அடுத்து வரும் நான்கு போட்டிகளிலும் பிளேயிங் லெவனில் அஸ்வினுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்த தொடர் நடப்பது ஆஸ்திரேலியா மண்ணில். எனவே இந்த போட்டிகள் நடைபெறும் அனைத்து மைதானங்களும் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானங்கள் ஆகும். இதில் சுழற்பந்து வீச்சு என்பது அதிக அளவில் எடுபடாது. எனவே இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் பிளேயிங் லெவனில் அஸ்வினுக்கு பதிலாக வேகப்பந்து வீச்சாளர்களை கூடுதலாக பயன்படுத்த இந்திய அணி நிர்வாகம் முடிவு செய்து இருந்தது. ஆனால் இந்திய அணி தேர்வுக்குழு எடுத்த இந்த விபரீதமான முடிவை தற்போது ஒரே ஒரு தரமான சம்பவத்தில் மாற்ற வைத்திருக்கிறார் நம்ம அஸ்வின். அதாவது இந்த டெஸ்ட் தொடரை முன்னிட்டு பயிற்சி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் தற்போது விளையாடி வருகிறது. அந்த வகையில் இந்த இரு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகளில் முதல் இன்னிங்ஸில் ஏழு விக்கெட்டுகளையும் இரண்டாவது இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி அசத்தியிருந்தார் நம்ம அஸ்வின்.
மேலும் இரண்டாவது வார்ம் அப் டெஸ்ட் போட்டியிலும் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியை வெறும் எழுபத்தி இரண்டு ரன்களுக்கே ஆல் அவுட் செய்து இருக்கிறது இந்திய அணி. அதற்கு மிக முக்கிய காரணமே நம்ம அஸ்வின் தான். இவர் இந்த போட்டியில் ஒம்பது ஓவர்கள் வீசி மொத்தமாக ஆறு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். அதிலும் இவர் வீழ்த்திய அந்த ஆறு விக்கெட்டுகளில் ஐந்து விக்கெட்டுகள் என்பது ஸ்டெம்புகள் தெரித்து போல்டுகள் மூலமாக மட்டுமே கிடைத்த விக்கெட்டுகள். அந்த அளவிற்கு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களை தெறிக்க விட்டு இருக்கிறார் நம்ம அஸ்வின். இதனால் இந்த சம்பவத்தை பார்த்துவிட்டு தற்போது பிசிசிஐ தனது முடிவை மாற்றியிருக்கிறது. பேசாமல் இந்த டெஸ்ட் தொடரில் ஐந்து போட்டிகளிலும் அஸ்வினை பிளேயிங் லெவனில் விளையாட வைத்து விட வேண்டும் என்று பிசிசிஐ முடிவு எடுத்து விட்டது. இந்த ஆஸ்திரேலியா தொடரில் அஸ்வினை ஓரங்கட்ட நினைத்த இந்திய அணி தேர்வுக்குழுவிற்கு முடிந்தால் என்னை நீக்கி பாருங்கள் என்று பந்து வீச்சு மூலமாக தரமான பதிலடி கொடுத்திருக்கிறார் நம்ம அஸ்வின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அஸ்வினின் பங்களிப்பு என்பது இந்திய அணிக்கு முக்கியம்தானா இல்லையா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.